அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் சனிக்கிழமை ஒன்றாம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu pudhir போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, யானை. யானை அப்படின்னா நாலு எழுத்து இருக்குது. வாரணம். வா வாரணம். ஒன்று, மேலிருந்து கீழ். எம்ஜிஆரின் அடைமொழி ஒன்று, செல்ல பெயரும் கூட. எம்ஜிஆருக்கு அடைமொழி வாத்தியார். வாயிற்கு இ தி யாயிர் வாத்தியார். ஏழு, வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். சுதந்திர போராட்ட வீரர் ஒருவர் டேஸ் தார் வல்லபாய் பட்டேல். சர்தார் வல்லபாய் படேல். சர் தான் போடணும். இங்கே இரு இருக்கு, சா மட்டும் போடணும். ஆறு, இடமிருந்து வலம். டேஷ் இருக்கையில் பயமேன். டேஷ் இருக்கையில் பயமேன். யாம் இருக்கையில் பயமேன். யாம் யா இருக்கு, இம்மு தான் போடணும். இம்மு. பதினைந்து, கீழிருந்து மேல். துரோகம். துரோகம். வஞ்சம். வ இஞ்ச் வ இஞ்சம் வஞ்சம். பதினாறு, வலமிருந்து இடம். பதினாறு. வழித்தடம். வழித்தடம். சுவடு. சு வ டு சுவடு. இருபத்தி மூணு, இடமிருந்து வலம். முருகனின் மனைவி வேடர் குலத்தில் வளர்ந்தவள். முருகனின் மனைவி வள்ளி. வ இல் லி வள்ளி. அப்புறம் எட்டு, கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் எட்டு. அறிவியல். அறிவியல் அப்படின்னா இம்மில் முடியுது. விஞ்ஞானம். விஞ்ஞானம். நான்கு, வலமிருந்து இடம். ஞானம் பெற்றவர். ஞானம் பெற்றவர் ஞானி. ஞா இருக்கு, நீ மட்டும்தான் போடணும். நீ. இரண்டு, இடமிருந்து வலம். வாழ்க்கை டேஷ் சுழன்று கொண்டே இருக்கிறது. வாழ்க்கை சக்கரம்.
வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. அப்புறம் ஐந்து. இடமிருந்து வலம். நல சக்கரவர்த்தியின் துணைவி. நல சக்கரவர்த்தியின் துணைவி தமயந்தி. த மூன்று. மேலிருந்து கீழ். திருடன் வேறொரு சொல் சரியாக இல்லை. திருடன் வேறொரு சொல் சரியாக இல்லை. காயிற்கு யாயிற்கு கயவன். கயவ இன் கயவன். ஒன்பது. வலமிருந்து இடம். மிகுந்த மகிழ்ச்சி குதூகலம். குஷி. குஷி. அப்புறம் பனிரெண்டு. இடமிருந்து வல் வலமிருந்து இடம். வடக்கே உள்ள இறந்தவர்களுக்கு திதி கொடுக்க உகந்த இடம் கயா. வடக்கே கயா. பதினொன்று. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினொன்று. பழங்கால கோயில்களில் பழங்கால கோயில்களில் வடிக்கப்பட்டுள்ள இரு விலங்குகள் இணைந்த உருவம் யாயிற்கு லி யாளி. அப்புறம் பத்து. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். வீடு கட்டுபவர்கள் டேஷ் யடி சாஸ்திரம் பார்ப்பர். வீடு கட்டுபவர்கள் டேஷ் யடி சாஸ்திரம் மனையடி. மனையடி சாஸ்திரம் பார்ப்பர். இருபது. இடமிருந்து வலம். காக்கை குருவி எங்கள் டேஷ். காக்கை குருவி எங்கள் ஜாதி. இருபது. கீழிருந்து மேல். ஜாடி ஆங்கிலத்தில். ஜாயிற்கு இரு தான் போடணும். ஜார். நான்கு. கீழிருந்து மேல். ஊழ். ஊழ்னா விதி. வியிற்கு தீ போட்டாச்சு. விதி விதி. அப்புறம் பதினேழு. வலமிருந்து இடம். டேஸ் திரிந்த காலம் நினைவில் இருந்து மறையாது. டேஸ் திரிந்த காலம் லீல முடியுது. துள்ளி. துள்ளி திரிந்த காலம். துயில் லி துள்ளி திரிந்த காலம். பதினேழு. மேலிருந்து கீழ். உடன் வருபவர். உடன் வருபவர் து துணை.
அப்போ இது என்னதுன்னு பாருங்க, இருங்க. இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். வாழ்க்கையில் எதுவும் இறைவன் கொடுத்த டேஷ் இம் தான். வாழ்க்கையில் எதுவும் இறைவன் கொடுத்த டேஷ் இம் தான். டேஷ் இம்னா என்னது? வரம். வ ர வரம். அப்போ பதினேழு மேலிருந்து கீழ் உடன் வருபவர் துணைவர். துணை வ இர். பத்தொம்போது வலமிருந்து இடம். கிராமப்புற வீடுகளில் வீட்டின் முன்பகுதியில் உட்காருவதற்கு உள்ள இடம். நைல முடியுது. திண்ணை. தி இன்னை திண்ணை. அப்புறம் என்ன? இருபத்தி நான்கு இடமிருந்து வலம். கருத்து. கருத்துனா வி இருக்கு, இரு இருக்கு. விமர்சனம். விம இர் ச ந இம் விமர்சனம். அப்போ இது ஆன்சர் வந்துருச்சு பாருங்கள். இருபத்தி ஐந்து கீழிருந்து மேல். காதல் மன்னன் பட இயக்குனர் சரண். ஓகே. இருபத்தி ரெண்டு மேலிருந்து கீழ். குழு ஆங்கிலத்தில். குழு ஆங்கிலத்தில் டீம். டீம் மட்டும்தான் போடணும். அப்புறம் பதிமூணு இடமிருந்து வலம். சும்மா டேஸ் தில்ல ரஜினி பஞ்ச். சும்மா அதிர்தில்ல அதிரு அ தி ரு அதிருதில்ல. அப்போ இது ஆன்சர் வந்துச்சு. பதினான்கு கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். சிறுதானிய வகை ஒன்று திணை. திணை. அப் பதினெட்டு கீழிருந்து மேல். பன்னிரு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையாக உள்ளது திருமந்திரம். திரும இன் திரையும் மந்திரம். அப்புறம் ரெண்டு மேலிருந்து கீழ். தவத்தால் நான்கு வேதங்களையும் கற்ற பிரம்மனின் பிள்ளைகள் டேஷ் எனப்படும். பிரம்மனின் பிள்ளைகள் ச தரி சப்தரிசிகள். ச சப்தரி ஷிகையில் சப்தரிசிகள். அப்புறம் இது இருபத்தி மூணு கீழிருந்து மேல். தமிழகத்தின் மாநில விலங்கு. தமிழகத்தின் மாநில விலங்கு வாடு. அதோட முடியுதா? வரையாடு. வரை யாடு வரையாடு. இன்றைய kurukezhuthu pudhir போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இப்போ செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். வலமிருந்து இடம் வடக்கே கயா எழுதியிருக்கோம். எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேலும் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu pudhir போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.